பிடித்த பத்து ஒம்பற்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே புத்தையேன் தனக்கு வம்பனப்பழுத்து என் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருள் துணிவே சீருடைக்கழலே செல்வமே சிவபெருமானே எம்பொருட்டுன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. விடைவிடாதுகந்த விண்ணவர்கோவே வினையனேனுடைய மெய்ப்பொருளே முடைவிடாது அடியேன் முத்து அறமண்ணாய் முழுப்புழு குரம்பையில் கிடந்து கடைபடா வண்ணம் காத்து எனையாண்ட எனையாண்ட கடவுளே எனையாண்ட கடவுளே கருணை மாக்கடலே இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களந்து அருளுவது இனியே. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுவிழ கொண்டு ஆண்டு அளவில ஆனந்தம் அருளி பிறவி வேறறு தென்குடி முழுதாண்ட விஞ்ஞக பெரிய எம்பொருளே திரபிழ கண்ட காட்சிய அடிய செல்வமே சிவபெருமானே இரவிலே முன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாசபெறருக்கும் பழம்பொருள் தன்னை பற்று மரடியேனு கருளி பூசனை புகுந்தன் சிந்தையில் புகுந்து புங்களல் காட்டிய பொருளே தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே ஈசனை உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே. அத்தனே அண்ட ரண்டமாய் நின்ற ஆதியே யாதும் ஈறு இல்லாத சித்தனே பக்த சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்ல யாய் நிற்கும் எத்தனை உன்னை சிக்கன பிடித்த எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊனினை பொறுக்கி உள்வொளி பெருக்கி உழப்பிலானந்தமாயே தேனினை சொரிந்து புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவ இனியே. புன்புழலாக்கை புரை புரை கணிய பொன்னெடும் கோபில புகுந்து என் என்பெளமுறுக்கி எளியாண்ட ஈசனே மாசிலாமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கலாம் மறுத்த நற்சோதி இன்பமே முன்னை சிக்கன பிடித்தேன் எங்களுந்தருளுவ இனியே, எங்களுந்தருளுவ இனியே.